Tamilnadu நாள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்ன? நம்ம ஊருக்கு தமிழ்நாடுங்கிற பெயர் அவ்வளவு ஈஸியா கிடைக்கல. சட்டமன்றம், நாடாளுமன்றம், மக்கள் மன்றம்னு எத்தனையோ இடங்கள்ல நீண்ட காலமா நடத்தப்பட்ட போராட்டத்தின் வெற்றி தான் இந்த பெயர். 1930களின் இறுதியிலேயே பெரியார், சோமசுந்தர பாரதி, மறைமலை அடிகள் போன்ற தலைவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஆரம்பிச்சு வச்சது. மொழி வாரியா மதராஸ், கர்நாடகா, கேரளான்னு மாநிலங்கள் உருவானாலும் நம்ம ஊரோட பெயரை மட்டும் மாத்தாம மதராஸ்னே வச்சிருந்தாங்க. பெரியார் தொடங்கி திமுக, தமிழரசு கழகம்னு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் எல்லாம் தமிழ்நாடு பெயர் மாற்ற கோரிக்கைக்கு ஆதரவாக இருந்தாலும் ஆட்சியில இருந்தவங்க இதனை ஏத்துக்கல. 1957 சட்டமன்ற தேர்தல்ல முதல் முறையா நின்னு ஜெயிச்ச திமுக உறுப்பினர்கள் இந்த பெயர் மாற்றத்திற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தாங்க. நாடாளுமன்ற விவாதத்துல வரலாற்றில் தமிழ்நாடுன்னு ஆதாரம் இருக்கான்னு கேட்டவங்களுக்கு பரிபாடல், சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு அண்ணா மேற்கோள் சொல்லி அடிச்சாரு. 1967 தேர்தல்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சதும் அண்ணா பண்ண முதல் முக்கியமான சம்பவம் கோட்டையில இருந்த போர்டுல தமிழக அரசுன்னு மாத்தினது. சட்டமன்றத்துல ஒருமனதாக தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை நிறைவேற்றி இது தன்னோட வெற்றி, கட்சியோட வெற்றின்னு புகழ் பாடாம இது தமிழின் வெற்றி, தமிழரின் வெற்றின்னு அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தாரு. அப்படி எது தமிழர்களோட வெற்றின்னு அண்ணா சொன்னாரோ அந்த நாளத்தான் இப்ப நம்ம முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு நாள்னு அறிவிச்சு அந்த வெற்றியை வரலாற்றுல நிறுவியிருக்கார்.
தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க.